11th standard தாவரவியல் பாடம் 4 தாவர இனப்பெருக்க புற அமைப்பியல். இந்த பாடத்திலிருந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். சூல் ஒட்டுமுறை. சூலகப்பையில் சூல் ஒட்டு திசு அமைந்திருக்கும் விதத்திற்கு சூல் ஒட்டுமுறை என்று பெயர். இந்த சூல் ஒட்டு முறையில் 6 முறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் 3 முறைகள் மட்டும் பார்க்கலாம். விளிம்பு சூல் ஒட்டு முறை. ஒற்றை சூலகத்தின் விளிம்பில் காணப்படும் சூல் ஒட்டு திசுவில் சூல்கள் ஒட்டியிருக்கும். எடுத்துக்காட்டு பேபேசி. அடுத்து தடுப்பு சுவர் சூல் ஒட்டு முறை. சூல்கள் சூலகப்பை பிரிக்கும் குறுக்கு சுவர்களின் புறப்பரப்பில் ஒட்டியிருக்கும். எடுத்துக்காட்டு நிம்ஃபயேசி. அடுத்து தனித்த மைய சூல் ஒட்டு முறை. பல சூலிலை கொண்ட குறுக்கு சுவர் அற்ற இணைந்த சூலகப்பையின் மைய அச்சில் சூல் ஒட்டு திசு காணப்படும். எடுத்துக்காட்டு கேரியாஃபில்லேசி, டயாந்தஸ், பிரிம்ரோஸ்.